அனைவருக்கும் வணக்கம். நான் சமயபுரம் மாரியம்மன் கோவில் வீட்டில் இருந்து கலா பேசுகிறேன். எனக்கு வந்த கமெண்ட்டுக்கு இன்றைக்கி நான் பதில் சொல்ல போகிறேன். வாராகி அம்மன் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு ஒரு மாத காலம் ஆகுது, அவங்க வந்து போகிற நடமாற்றம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி தான் எங்ககிட்ட கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் இன்றைக்கி நான் பதில் சொல்ல போகிறேன். நாங்கள் வச்சுருக்கிறது கோவிலில் வச்சுருக்கோம், வீட்டில் இல்லை. வீட்டில் அப்படின்னா அவங்க வந்து போகிற மாற்றங்கள் நமக்கு தெரியும். நான் கோவிலில் வச்சுருக்கிறதுனால எல்லா தெய்வங்களும் உள்ளே இருக்கிறதுனால அவங்க நிரந்தரமாக உள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் எங்களால் உணர முடியும். அவங்க வந்து போகிறாங்களா அப்படின்னு தனித்தனியாக எங்களால் எந்த தெய்வங்கள் வந்து போகிறாங்க அப்படின்னு வந்து எங்களால் அந்த மாற்றங்கள் நாங்கள் வந்து உணர முடியாது. ஆனால் எல்லா தெய்வங்களும் வந்து போகிறாங்க, உள்ளே நிரந்தரமாகவும் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து எங்களால் சொல்ல முடியும். சரிங்களா? அப்புறம் வந்து எனக்கு வச்சதுலேருந்து என்ன மாற்றங்கள் தெரியுது அப்படின்னா, இங்கே வச்சதுலேருந்து எங்களுக்கு நல்லது தாங்க நடக்குது. நம்ம அம்மா என்னைக்கு நம்ம வீட்டுக்கு நம்மளுடைய கோவிலுக்குள்ளே வந்தாங்களோ அப்போது இருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு நல்லது தான் நடக்குது. நல்லது அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் அதனுடைய விளக்கங்கள் சொல்லலை, ஆனால் நல்லது நடக்குது. அது எந்த மாதிரி அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளுடைய சமயபுரம் மாரியம்மன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து பாசத்துக்கு தான் கட்டுப்படுவாங்க. சரிங்களா? அதாவது ஒரு ஒருத்தர் வந்து ஒரு தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்மளுடைய சமயபுரம் மாரியம்மன் மன்னிச்சிருவாங்க. ஆனால் வாராகி அம்மனும் அங்காளம்மன் எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு தெய்வங்களும் வந்து ஒரு த ஒருத்தர் தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான தண்டனையை கொடுக்குறவங்க. சரிங்களா? அவங்க அடுத்தது அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான தண்டனையை கொடுத்து அவங்கள திருத்துவாங்க. இது வந்து இதுதான் உண்மைக்காக அவங்க வந்து அவங்க பாசத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க. நீ வந்து தப்பு செஞ்ச அப்படின்னா உனக்கு தண்டனை, நீ நல்லது பண்ணால் உனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ரெண்டு தாயும் இருக்காங்க. அதனால் எனக்கு வந்து வாராகி அம்மன் நம்மளுடைய கோவிலுக்கு வந்ததில் இருந்து எனக்கு நல்லது தாங்க நடக்குது. சரிங்களா? இது வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தவங்க வந்து வந்து போகிற நடமாற்றங்கள் தான் நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. வந்து போகிற நடமாற்றங்கள்னு எனக்கு தனியாக சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா அவங்க வந்து போகிறது தெரியும் கண்டிப்பாக. நம்ம கோவிலில் இருக்கிறதுனால எல்லா தெய்வங்களுமே வந்து போகிறாங்க அப்படிங்கிறது எங்களால் உணர முடியும். அது இவங்கவங்க தான் வராங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் அது வந்து மாற்றங்கள் உணர முடியாது. சரிங்களா? நீங்கள் கேட்டதுக்கு நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக எங்களுக்கு நல்லது தாங்க நடக்குது. சரிங்களா? நன்றி. நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் கொடுத்துட்டேன்.